மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். வேறு லெவலில் இருக்குது. பாட்டு வேறு பாடிக்கிட்டு இருக்குது, காப்பிரைட் வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா நம்ம புதுப்பட்டி மாரியம்மன் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். பாருங்களேன், இங்கெல்லாம் வாழைத்தோப்பெல்லாம் அங்கங்கே வெயிலில் இதாகுதுங்க. பேட்டையிலேருந்து பஸ்ஸு மாறியாச்சு. கொஞ்சம் ஸ்டாப் ஆகுது. இன்னும் ஒரு 8 கிலோமீட்டர் தாங்க இருக்கும். பக்கமாக போயிட்டுருக்கோம். எல்லா இடத்துலையும் இதே பிரச்சனை தான். மழை வருமா வராதுன்னு தான் தெரில. பாருங்களேன், அந்த மலைலாம் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம புதுப்பட்டி மாரியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாங்க இது கும்பாபிஷேகம் பண்ணாங்க. வேறு லெவலில் இருக்குது. எங்கள் பெரியப்பா பார்த்தீங்கன்னா அந்தாண்ட ஏதோ தீர்த்தம் தருவாங்களா, அதனால் வாட்டர் can வாங்க போயிருக்காங்க கடைக்கு. இன்னும் எலுமிச்சை பழம் வாழைப்பழம் வண்டி வாங்கினா போதும். தேங்காய் வீட்டிலேருந்தே கொண்டு வந்தாச்சுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இது தேரோ இல்லை கும்பாபிஷேகமும் நடந்ததுன்னு நினைக்கிறேன். செம்ம கூட்டமாக இருந்திருக்கும் அப்போலாம். சரிங்க, அப்படியே இப்போ உள்ளே போனாட்டி உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். ஃபைனலி கோயிலுக்கு வந்தாச்சு. பின்னாடி பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்தில் தான் இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோயிலுக்குள்ளே போவோம். வண்டியில் வரலான்னு தான் ஒரு பிளானு. என்னென்னா எங்கள் பெரியப்பா இருந்துட்டு அதெல்லாம் வண்டியில் வேணாம், ரொம்ப தூரமாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி பஸ்ஸில் கன்வெர்ட் பண்ணி என்னை கூப்பிட்டு வந்துட்டார். இல்லைன்னா நம்ம பைக்கில் தான் வந்திருப்போம். அப்புறம் பஸ்ஸில் தாங்க வந்தோம். சரிங்க, வாழைப்பழம் கற்பூரம் பற்றி வச்சு இதெல்லாம் வாங்கி வச்சுங்க. தேங்காய் வண்டி தான் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். தேங்காய் பார்த்திங்கன்னா இங்கே 20 ரூபா. ஆனால் ரேட்டெல்லாம் அதிக அதிகமாக தான் சொல்கிறாங்க. நீங்கள் முடிஞ்சால் வீட்டில் இல்லைன்னா அங்கே இருந்து கூட எடுத்துகிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சுங்க. உள்ளார நாங்கள் அப்படியே என்ட்ரன்ஸ் உள்ளார போக போகிறோம். குடிப்பா. பாவம், முன்ன பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் போடவே இல்லை. பார்த்தீங்கன்னா செம்ம நெயிலாக இருக்குது. இடத்துல தான் உப்பு கொட்டணுமா? அது உப்பு கொட்டணுமாப்பா? நல்லா விளக்கு ஏற்றிட்டு நல்லா கலப்புறம் ஏற்றணும் பாருங்க முன்னாடி. பார்த்தீங்கன்னா கலப்புறம் பற்றி வச்சு எல்லாமே முன்னாடி ஏற்றிட்டு அப்புறம் அந்த மஞ்சத்தூள் குங்குமம்லாம் ஊற்றிட்டு கல் உப்புலாம் ஊற்றிட்டு இங்கேயே முன்னாடியே இது பண்ணிடுறதுங்க. கொட்டிட்டு அப்புறம் உள்ளார போயிட்டுருக்கோம்.
கோயிலுக்குள்ளார தான் இருக்கும். செம்ம கூட்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ 12 மணிக்கு பூஜை நடக்க போகுது. சாமி பார்த்தீங்கன்னா இப்போ அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குங்க. அதனால தான் திரை மூடி வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா திரை ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. அதனால தான் பாருங்கள் கூட்டம் அதுக்காட்டியும் வந்துக்கிட்டே இருக்குது. ஓகேங்க, சாமி கும்பிட்டு அப்படியே போகும்போது கண்டினியூ பண்ணுறேன். வந்தாச்சு. பார்த்தீங்களா, எல்லாமே ஃபுல்லாகவே தூணாக தான் இருக்குது கருங்கல்ல. சரிங்க, ஓகேங்க, இதோட இந்த வீடியோ அப்படியே முடிச்சுக்கிறேன். சாமி கும்பிட்டு வந்து உட்காந்துருக்கோம். அடுத்தது அப்படியே இதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்புறோம். இதோட இந்த வீடியோ அப்படியே முடிச்சுக்கிறேன். Okay, bye.